ஹை து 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 பிடிக்க போகுது, பிடிக்க போகுது. துத்தண்டி பிடிச்சிச்சு, உடச்சிச்சு. ஆத்தாடி ஆத்தா, சரியான வண்டிங்க வரட்டி போகுது. எத்தனை அந்த தாங்க நாய் கடு ஆடை பிடிக்கிறது. ஆத்தாடி ஆத்தா உரிச்சு இன்னும் போகுது, அங்கிட்டு தான் போகுது. தாடி ஆத்தா உயிர்ச்சு. எத்தனை நாய் சுற்றி இதெல்லாம் தெரு நாய் தாங்க. தாடி ஆத்தா சிக்கல் விடாத, அது உயிர்ச்சு இல்லை உயிர்ச்சு அந்த உயிர்ச்சு. சரியான பண்ணி. ஏ ஓரத்தில் ஓடியோ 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 ஓடு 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 உள்ளே போய் ஓடு ஓடு. வா தெனாவிட்டு ஒன்றும் செய்யாது, ஓடி ஓடியா. நல்லவள அந்த மாடு முட்டியாக அடிச்சுங்கிட்டு வந்து நட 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 ஒரு பண்ணியை பார்த்ததுலேருந்து ஒருத்தர் ஒருத்தர் ஒட்டி ஒட்டி போகிறாங்க. இல்லை பிள்ளைங்க ஆளுக்கு ஒரு பக்கம் இங்கிட்டு ஒன்று அங்கிட்டு ஒன்று ஓடுவாங்க. அந்த பன்னி நாயம் பார்த்ததுலேருந்து ஒரு இடிச்சுக்கு போகிறாங்க. ஒரு ஏன்டா என்ன டிராஃபிக்கா, பிரிஞ்சு போங்க, தெம்பா போங்க. அவர் எதை பார்த்தாலும் நீங்கள் பயப்படுவாங்க. இன்னைக்கு ஆத்தடி ஆத்தம். நான் அடித்து சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. எப்படி ஒரு பன்னி எப்படி 4 நாய் வரட்டுதா? அப்போ 4ல் அந்த 3 நாய் மட்டும் நம்ம ஸ்கைப்பால் கடிச்சதுங்க. உங்களை நல்லா அடித்து சொல்லுவேன். அதே அங்கே இன்னொரு முந்தானத்து ஒரு ஆடை கடிச்சுன்னு சொன்னோம்ல, அதுவும் அந்த 3 நாயில் அந்த 3மே தாங்க. இப்போ ஒரு புதுசாக ஒரு வேறு 7 நாய் செத்துருக்கு, 4மே தாங்க. அடித்து சொல்கிறேன், இதை யாரும் நம்பாதீங்க, வேட்டை நாய் அப்படின்னு நினைக்காதீங்க. தெருநாய்ங்க, தெருநாய் எப்படி பிடிக்குது. அந்த பன்னியோட காலை ஒரு காலை கடிச்சிருச்சு. அதே போல் ஒரு நாய்க்கு ஒரு காலில் அடி. ஏன்னா நான் வீடியோ எடுக்க முன்னாடி பார்த்தேன், நேரம் கரையிலேருந்து வந்து டப்புன்னு ஒரு மாடுகளை 2 மாடுகளை முட்டிடுச்சு. இந்த பன்னி ஓடு சுற்றிருக்காங்க, காலை பிடிச்சிருச்சு நாயே. அந்த பன்னி ஒரு காலை இது வாயை கடிச்சு பிடிச்சி வாயை வச்சு அந்த பன்னி இன்னொரு நாயை கடிச்சு பிடிச்சி ரெண்டுக்குமே காலில் அடி. அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிற சட்ட சட்டை முந்திக்கு ஓடிடுச்சு. இல்லாட்டின்னு வச்சுக்க, நான் அங்கிட்டு ஓயின்னு கத்துனேன், அங்கிட்டு இருந்த ஆள் கத்துனாங்க, அப்படி விழுந்தடிச்சு முள்ளுக்குள்ளே ஓடுது. எப்படியும் கண்டிப்பாக சொல்கிறேன் பிடிச்சிரும். எல்லாம் இதெல்லாம் தெருநாய்ங்க தெருநாய்ங்க யார் நினைக்கிறீங்க, வேட்டை நாய் நினைக்காதீங்க, தெருநாய் எல்லாம் ஏன் இந்த அளவுக்கு பாருங்க. வேட்டை கொடுத்த ட்ரைனிங் கூட இப்படி கொடுக்காது. எல்லாம் பசி தெரியுது, ஒரு வாரம் பசி. எது சிக்குதோ வெள்ளாடை நல்லா கடிக்கும், எது சிக்குதோ கடிக்கிறதாங்க. இங்கிட்ட உள்ள ராவிக்கு இருக்குது, எப்படி இருக்குது ஆத்தாடி ஆத்தா. எல்லாம் நம்ம முள்ளுக்குள்ளே போவோம்னா இன்றைக்கி நம்ம எங்கிட்டே போகிறோம், இன்றைக்கி அங்கிட்டு போகல, வயக்காடுக்கு இங்கிட்டு போக போகிறோம். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இங்கே பாருங்க, அந்த நரி அந்த பக்கம் தெரியுது, அந்த நரி ஒரு பக்கம் விரட்டிக்கு இருக்குங்க. ஏதோ மோப்பம் பிடிச்சிருக்கு, உள்ளே ஓடி போச்சுங்க. அந்த நேரம் அங்கிட்டு போய்க்கிருக்கு. ஏய் எங்கிட்டு ஓடாதீங்க, அந்த நரி இந்த இங்கிட்டு தாங்க ஓடிச்சு. எங்கிட்ட அங்கிட்டு விழுந்தடிச்சு ஓடிச்சுங்க. ஒரு நரி தான் பார்த்தேன், அந்த நாலாவது தட்டைக்குள்ளே போயிடுச்சு நினைக்கிறேன். இல்லை சவுக்க போச்சதில் அது ஒரு பக்கம் ராவி தேடிட்டே இருக்குது. எதை வரட்டுன்னு தெரியல, மொசலை வரட்டுதா பன்னியை வரட்டான்னு தெரியல. என்னங்க அங்கிட்டு வந்தால் நாய் பன்னி, இங்கிட்டு வந்தால் நரி. இந்த ஒரு படத்தில் கவுண்டமணி சத்தம்ல இன்னைக்கு நம்ம நரி முகத்தில் முளைச்சிருக்கோம். அதே மாதிரி காலங்காலத்தில் பன்னி முகத்தில் நாய் முகத்தில் முளைச்சோம், இங்கிட்டு வந்து நரி முகத்தில் முளைச்சோம். அதனால தான் இங்கிட்டு வெட்ட வழிக்கு வந்தோம். யாத்த இன்னைக்கு அங்கிட்டு வயக்காடு போகணும் சுற்றுது. அடிச்சு சொல்கிறேன், அந்த பன்னி நம்ம முந்தா நாள் நான் ஊர் நிகழ மேய்க்கும்போது தோண்டி வச்சுருந்தேன் ஒரு பன்னி வந்துக்கிட்டே, அந்த பன்னி இதாகத்தான் இருக்கணும். வயக்காடுலேருந்து வந்தது, விரட்டி எங்கேருந்து வாட்டி வந்தது இல்லை, கம்மாக்குள்ளே விரட்டி இல்லை, சுற்றுது. நான் ஆடை பற்றி குறை உள்ளே பூத்துட்டு போகுது, பிடிச்சிரும். 4 நாய் சேர்ந்துருக்கு, 4மே அப்படி ஸ்கெட்சு போகிறது. புலான் போட்டு செம்மையா மனுஷன் கூட இந்த அளவுக்கு போட மாட்டாங்க. நல்லா மோசமான கேங்ஸ்டராக இருக்குது, அப்படி பிடிக்குது. நான் அன்னைக்கு நம்ம ஸ்கைப்பால் எப்படி பம்மி பிடிச்சுன்னு தெரியல, நான் பார்க்கல. ஆனால் அங்கே நம்ம அந்த முந்தானது ஒரு ஆடை பிடிச்சுன்னு சொன்னேன்ல, அது பம்மிக்கிட்டே வந்து அடிச்சுங்க. மொத்தம் வந்து ஒரு நாய் பிடிக்குது, ஒரு நல்ல ஒரு ஆண் நாய், சரியான நாய், ராஜபாளையம் கிராஸா சிப்பிப்பாரா கிராஸான்னு தெரியலங்க. வளர்ப்பு நாய் கூட இந்த அளவு இருக்காதுங்க, தெரு நாய் இப்படி இருக்குங்க. தெரியாது. அதுக்கு பயந்துக்கிட்டு நம்ம கண்டிப்பாக ஒரு ஆட்டுக்கு ஒரு நாய் வளர்க்க நானும் எடுத்து வச்சேன். அந்த நாய் இந்த ஆடு எல்லாம் முட்டி முட்டி அந்த நாயை பயன்படுத்தி வச்சிருச்சு. நம்ம குழு வீட்டிலேருந்து வரமாட்டாப்புல, வேறு நாயை சேர்க்கணும், ஒரு ராஜபாளையம் நாய் வளர்க்கணும், இல்லாட்டி ஒரு சிப்பிப்பாறை ஏதாவது ஒன்று எடுத்து ஆட்டு கூட சேர்த்து வளர்க்கணும். இவங்க முட்டினாலும் சரி ட்ரைனிங் விடணும், இவங்க முட்டுறாங்க. இவங்க முட்டுறனால தான் அந்த நாய் வரமாட்டேங்குது. சின்ன குட்டிலேருந்து வளர்த்து பார்க்கணும் பார்க்குறேன், வரமாட்டேன். நம்ம குழு வரும் சொன்னால் வந்துடும். ஆனால் இந்த ஆடுக பழியாக பாயுது, ஈண்ட ஆடுக வேறு. சார் இந்த நாய்களை வச்சுக்கிட்டு நம்ம தெருநாய்களை வச்சுக்கிட்டு இந்த ஆடு மேய்க்க ரொம்ப ரிஸ்க்குங்க. சின்ன குட்டியில் பத்திரமா பார்க்கணும். உய் எங்கே வரீங்க? ஆ வாய்க்காடு எங்கே வரீங்க? அங்கே தான் போய்க்கிருக்கு நான் அந்த நாய் எல்லாமே. இங்கிட்டு மலைக்கு மட்டும் ரெண்டு கொஞ்சம் வெட்ட வழியில் மேய்ப்போம், எங்கிட்டு வரும்னு தெரிஞ்சுக்கிருக்கான்னு பார்க்குறேன். விழுந்தடிச்சு தான் போகிறாங்க. இந்த கருவாச்சிலாம் வானம் தண்டி கொம்பு வச்சிருக்கா. வீட்டில் இருக்க நம்ம guluvu ஓனரை முட்டுறா, தெருநாயை முட்டுறா, புது நாய் வந்தால் முட்டுறா. ஆனால் அங்கே காட்டுக்குள்ளே இருக்க நாயை முட்ட மாட்டேன்றா, அதுக்கு மட்டும் பாய்ந்து ஓடியாந்துடுறா. இவ இந்த இவெல்லாம் தலையை வளைச்சி கொம்புலாம் முட்டுறா. இவன் அதை விட பறந்து போடுறான். இவனெல்லாம் ஆம்பளை, இவெல்லாம் ஆள் தான் வளர்ந்துருக்க பயப்படுறான். எங்கே வேற எவன் கச்சா நல்லா வீட்டில் இருக்க நாய் முட்டும், தெருநாயை முட்டு தான் தெரியல. தெனா விட்டு கச்சா தான் முட்டுதுங்க, வேறு நாய் இல்லை. அந்த இதெல்லாம் வருது, இதெல்லாம் சாம்பார். அது போக நண்பர்களே, இன்றைக்கி நம்ம நெத்தி போட்டு மேய்ச்சலில் கூட்டுக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி தான் முதலும் கடைசி நம்ம ஐப்பசி, அதாவது உரைச்சி பெய்கிற மழை புரட்டாசி ஐப்பசி இன்னையோட முடிகிறது. நாளைக்கு கார்த்திகை வடகிழக்கு பருவமழை வந்து நேற்று நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே கடலோர பகுதியில் என்ட்ரி ஆயிடுச்சு. இன்றைக்கி இந்த டயத்தில் மழை பெஞ்சுக்கு இருக்கணும். இங்கே மோடம் போட்டுக்கு இருக்குன்னா கடலோர பகுதியில் மழை பெய்யுது. நமக்கு நைட்டு வந்து சாரை கட்டும். தென் மாவட்டமாக எப்படின்னு தெரியல, தமிழ்நாடு ஃபுல்லாக வருதான்னு தெரியல, என்ட்ரி கொடுக்குது. நல்ல ஒரு பலத்த மழையை பார்க்கலாம். புயல் மழை உரைச்சி பெஞ்சா பெய்யலாம், இல்லாட்டி பெய்யறத பார்க்கலாம். அதனால் ஐப்பசி என்னோட முடியுது. டுமாரோ கார்த்திகை மாதம், 2 மாதம் கடந்து விட்டோம், இன்னும் 2 மாதம் கடக்கணும். இருக்கிறதுல பெரிய விஷயம். சரி வாங்க வயக்காடு போமா, எங்கிட்டு போகணும் ஒன்றும் தெரியாமல் இருக்கேன். எல்லாம் கண்ணை கட்டிட்டு என்ன செய்ய, இவங்களை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியல. இந்த வர நண்டு இவளோட தங்கச்சி இந்த வர அவர் அப்படியே நம்ம நெத்தி போட்டு கொஞ்சம் கால் ஊன்றா, மொத்தம் ஊண்டாமல் இருந்தா இப்போ தான் லைட்டாக ஊன்றா. இன்றைக்கி ஒரு நாள் வரட்டும்னு சொல்லிட்டு நாளைக்கு மழை பெஞ்சுன்னா இந்த மாதிரி ஈரத்துக்குள்ளே விடக்கூடாதுங்க. மேடு பகுதியில் மேய்க்கணும், இல்லை சலம் கட்டிடும். இன்றைக்கி ஒரு நாள் கத்துனா தான் கூட்டுக்கு வந்தேன். நாளைக்கு கண்டிப்பாக அவளை வீட்டில் விட்டுறணும். தனியாக இருக்கேன், என்னை கூட்டு போ, இப்படியா என்ன கொலையாக கொள்ளுவேன்றா. சரி இங்கிட்டு வந்தால் நடக்க மாட்டேன்னு நினச்சேன். சரி வா, உன்னை ஒரு நாள் பத்தி இழுத்து போனால் தான் தெரியும், தூரம் நடந்து வந்தால் கால் வெளில தன்னாலே நாளைக்கு லீவு போட்டுருவா. அடுத்து இழுத்துக்கு வந்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் ஊன்றா. இருந்தாலும் சலம் நாளைக்கு கண்டிப்பாக சார விழுகும். அப்புறம் சலம் கட்ட ஆரம்பிச்சிடும். நல்லா கட்டுப்படுத்த முடியுது. வீட்டில் இருந்து பட்டு இன்றைக்கி ஒரு நாள் வந்துட்டு பாட்டு என்ன சென்னை குட்டி வேறையா, வீட்டில் நல்லா புல்லு போடுறோம், இருந்தாலும் தனியாக இருக்குன்னு கத்துது பயவில். அந்த பன்னியை பார்க்கும்போது நம்ம நண்டு அதே உடல் அமைப்பு தாங்க இருக்குது. அதே உடல் அமைப்பு தான், குட்டையாக இருந்துச்சு, அதையும் குட்டையாக தான் இருக்குது. இதே உடல் அமைப்பு, அந்த முதுகு இதெல்லாம் பார்த்துல நம்ம நண்டை பார்த்தா அந்த பன்னியை பார்க்கறது தேவையில்லை. அந்த பன்னி கத்திக்கிட்டே ஓடுது, கால் நடக்க முடியல, அப்படியே காலை நறுக்கு அடிச்சு வேகமாக வந்தது. டப்புன்னு ஒரு மாடு கண்டுட்டியை போய் முட்டி அதுக்குள்ளே விழுந்து மாட்டிக்கிட்டு சுற்று இப்படி போடுதுங்க. ஒரு நாய் லெஃப்ட்டில் ஒன்று, ஒரு ரைட்டில் வருது, ஒரு நாய் தூரத்தில் போய் முன்னாடி மடக்குது. அப்படியே டக்குன்னு ஸ்டக்காகி நிற்கும்ல, அப்படி பிடிக்கிறது. எப்படி ஸ்கெட்சும் இருக்கு, நான் கண்ணால் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நானும் கத்துறேன், அதெல்லாம் காதல் இல்லை.
அது டார்கெட் அந்த எய்ம் அதான். பிடிக்காம பண்ண பிடிச்சே பிடிச்சி காலை பிடிச்சி விட்டுச்சு. நம்ம சத்தம் ஆள் இல்லாட்டினா பிடிச்சா அப்படியே சோழியை முடிச்சிருக்கும். இந்த பொறால ஸ்கைப்பால் இவ்வளோ கரெக்டாக வகுத்துல கழுத்தில் ரெண்டு பிடிச்சிச்சு. 3 நாய் 3 பக்கம் பிடிச்சிக்கிச்சு. எப்படியோ எஸ்கேப் ஆகிட்டா. இந்தா இங்கேருந்து அந்த முள் வரைக்கும் கேப்பில் தான் அங்கெல்லாம் கம்பை எடுத்து வீசினேன், அப்படியே ஓடி போச்சு. இதுவே தூரம் இங்கேருந்து இந்தா அங்கே தூரம்னா இந்நேரம் கண்டிப்பாக ஸ்கைப்பால் கொஞ்சம் ரிஸ்க்கு தான் காப்பாற்றுறது. இவ்வளோ தூரம்னால காப்பாற்ற முடிச்சு. நான் அவள் கத்துற பார்த்தோன்னே கோவத்தில் ஃபோனை கீழே போட்டு வீசி எரிஞ்சிக்க கம்பு. ஆனால் ஒரு நாய் மேலே பட்டுச்சு, ஒரு 2 நாய் தனியாக ஓடி போச்சு. இல்லாட்டினா தூரம்தான் போச்சு, அவ்வளோதான். நல்ல வேலை பார்த்து எவ்வளோ பக்கமாக இருந்தாலும் நாய் மட்டும் அது சொல்ல முடியாதுங்க. எல்லாத்தையும் இன்றைக்கி வயக்காடுக்கு தான் கூட்டி போகிறோம். இன்றைக்கி நம்ம எப்பயும் போகிற வயக்காடுக்கு வந்துட்டு போயிட்டு அப்படியே திரும்பிக்கிடுவோம். அதுக்கப்புறம் கம்மாக்குள்ளே வருவோம். அத்தே ஓட்டத்தை பாரு, என்ன இங்கிட்ட வந்து ரொம்ப நாள் ஆச்சா, ஜாலியாக இருக்கா, ஓடி பிடிச்சி நல்லா இருக்குங்க. பசங்களை கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வர நல்ல பிளேஸ் இந்த படம். மதியம் வந்தோம்னா ரெஸ்ட் எடுக்கலாம், சூடு நல்லா இருக்கும். அப்படி ஒரு பிளேஸ் இது. நல்ல மணல் தர பொட்டல் தரன்னுவாங்க. நம்ம எப்பயும் போல் வயக்காட்டுக்கு வந்தாச்சு இந்த பக்கம். ஆனால் எங்கிட்ட இங்கிட்டு கோரப்புல் எப்படி இருக்குன்னு தெரில, அந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு இருக்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம பார்ப்போம், சும்மா ஒரு சேஃப்டிக்கே தான். அதுக்கப்புறம் அங்கிட்டு திரும்பிடலாம். ஏன்னா அந்த நாய் ஓடி ஓடி தவிச்சு இழைச்சி வாங்கிரும். ஆனால் அப்படி அந்த நாய் கிடையாது. அதுக்கப்புறம் முழு பக்கத்துட்டு போகலாம். இந்த இடத்துல போனோம்னா நமக்கு தான் நேரம் சரியில்லை. அப்படியே நடக்கிறது சரியில்லை. ஒத்த புல்லு மேயிலங்க, ஒத்த புல்லு என்னன்னு தெரில. அப்படியே பசி கொடுக்காம நேற்று மேஞ்சலுக்கு பசி கொடுக்கல என்னன்னு தெரில. மேயில இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரம் வேறு வந்துட்டேன், லேட்டாகவே வந்திருக்கேன் என்ன கேட்டால். என்னங்க இங்கே இம்புட்டு ஈரமாக இருக்குது, அங்கிட்டு கூட இல்லை, இங்கிட்டு தாங்க ஈரம், படி ஈரமாக இருக்குது. நைட்டு மழை கீழே பெஞ்சிருக்குமோ பாருங்க. சரியான நேரங்க, நேற்று மழை பெஞ்சிருக்குங்க, நல்ல மழை பெஞ்சிருக்கு இந்த பக்கம். அதே என்னடா வடக்கு பக்கம்லாம் தனியாக நிற்கிது, இங்கிட்டு ஈரமாக இருக்கு நோக்கிறேன், மழை பெஞ்சிருக்கு. நம்ம ஏரியா பக்கம் உருப்பிட்டு இல்லை, எப்படி எங்கிட்ட இருந்து மழை பெஞ்சிருக்குவாங்க அதிசயம். கரெக்டாக நைட் நைட்டு மழை பெய்யும். நம்மளுக்கு இந்த 2 நாள் மழை இல்லை, 2-3 நாள் மழை இல்லை. இன்னைக்கு பெஞ்சிருக்கு, நேற்று நைட்டு பெஞ்சிருக்கு. நல்ல மழைங்க, சூப்பராக பெஞ்சிருக்கு போலங்க இந்த பக்கம். படி ஈரம். ஏய் ஆத்தை இவ்வளோ வேற கொண்டு வந்து ஈரத்தில் இங்கிட்டு ஈரம் இருக்க நினச்சி கொண்டு வந்து மொத்தமாக கால் நடக்க மாட்டேறா. போச்சுப்போ, மொத்தம் மறுபடியும் சலம் கட்ட போகுது பயவில் நம்ம நெத்தி போட்டு. நண்பா இங்கே பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நல்லா பச்சை பசேண்டு கிடக்கு, நல்ல புல்லு கிடக்குங்க. அந்த மழை பெஞ்சதுக்கப்புறம் அந்த நம்மளும் வரலையா ஒரு வாரம் கிட்ட இங்கே ஒரு பச்சை நல்லா கோரப்புல வந்துருக்கு. கிடமாடு கொஞ்சம் மேய்ஞ்சிருக்கும் போல். அதான் என்ன கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு புல்லு மேய்ஞ்ச மாதிரி தெரியுது. செம்ம பச்சை கிடக்கு. கொஞ்ச நேரம் மேய்கிற அளவுக்கு மேய்வாங்க. இவங்க நிற்க மாட்டாங்க, இவங்க அங்கே தான் போகிறாங்க. நம்ம அங்கே போகக்கூடாது. ஏன்னா அந்தந்த தோட்டத்துக்காரங்க இப்போ எல்லாத்தையும் நெல் நட்டாங்க, இங்கிட்டு தான் வருவாங்க. அவங்க அவங்க தோட்டத்தில் மாடு கட்டுவாங்க. அதனால் நமக்கு விட மாட்டாங்க. அங்கிட்டு போனால் பெர்மிஷன் கிடையாது. அந்த மஞ்சள் அங்கிட்டு போக முடியாது. போனால் பெரிய வாய்க்கா தகராறு தான். இவங்க நேரம் அங்கிட்டு தாங்க போகிறாங்க. போனால் ஏன்னா திண்டு பழக்கம், அங்கிட்டு நல்லா அரிசி கொலை கிடக்கா அந்த பழக்கம். இருந்தாலும் இன்றைக்கி சண்டை இருந்தாலும் போய் பார்ப்போமா. ஆள் கீழு இல்லாட்டினா சும்மா நம்ம ஒரு குண்டில் மேய்ச்சா மேய்க்கலாம். அங்கிட்டு வேணாம். அங்கிட்டு பாருங்கள் நெல் நட்டாங்க. ஆஹா, இதை நான் பார்க்கவே இல்லை. நெல் இருந்தா பாருங்க நட்டுட்டாங்க போல, தெரியுதா உங்களுக்கு? ஏன் அம்னியாத்தா அம்னியாத்தா நெல் நட்டாங்கத்தா. அங்கே ஒரு நெல் இப்போ தான், அதான் நேற்று முந்தானத்து ட்ராக் சத்தம் கடிச்சு நெல் நட்டாங்க. உங்களுக்கு தெரியுதா? இங்கிட்டு நட்டு அது வரைக்கும் நட்டுருக்காங்க போல். உஷாராக போகணும். நின்று அடுத்து உரங்கிற போடுவாங்க. நம்ம இந்த பக்கம் விடக்கூடாது. கரை வச்சு லெஃப்டில் அண்டிக்கிட்ட போடு. அத்தே அத்தே பையன் உள்ள கொம்பை மகளே. ஏய் ஜூலியம்மா நண்டு சின்ன வளர்ச்சி நெல்லுங்க. இன்னும் வரணும், எங்கேயோ இருக்காங்க. இன்னும் பாதி பேர் அங்கே முள்ளுக்குள்ளே அந்த கொடியை தின்றாங்க. கொடி நல்லா கிடக்குங்க. நீ வரட்டும், இவங்க நேரம் அங்கே தாங்க போகிறாங்க. நண்டு வேணாம் வந்துட்டு வாய்க்கா தர்றாரு, ஒரு பெரிய பஞ்சாயத்து வந்துடும். வாங்க வா வாடா விருமாண்டி, எப்படி இருக்குது? வேறு லெவலாக இருக்கா? அன்னைக்கு பார்த்ததை விட இன்றைக்கி கொஞ்சம் இதாக தாண்டா இருக்குது. நல்லா பச்சை பச்சையாக இன்னும் ஸ்காட்லாந்து சுவிட்சர்லாந்து அயர்லாந்து கொண்டோமா அப்படி தாங்க இருக்குது. நல்லா பச்சை பச்சையாண்டு பாருங்க. எருக்கலையே பச்சை தண்ணியாக இருக்குது. நம்ம கருப்பட்டி வறுக்க சதக்கு சதக்குன்னு கடிக்கிறா. இதை நல்லா பிடுங்கி தொட்டு வைக்கணும். ஒரு காய் பூ பூத்து நல்லா காயெல்லாம் வந்துருச்சு. யாருக்கு வைக்கணும்னு நம்ம நெத்தி போட்டுக்கு தான் காலில் வைக்கணும். இப்போதைக்கு வைக்க முடியாது. போயிட்டு வந்தபடியே வைப்போம். எப்போ இந்த பக்கம் அதை விட்டு தான் இருக்குங்க. தாடி ஆத்தான் என்னங்க சரியான பச்சை வந்துருக்கு. நம்ம கடைசியில் வந்ததோட எப்படி இருக்கு இருக்கு. கண்ணு கட்டுற தூரம் பச்சையாக தான் தெரியுது எல்லா இடத்துலையும். ஆக நேரண்டு அங்கே தான் போவா, நேராக போய் அங்கே வம்புளுக்கு தான் முதல். போய் நண்டே மேங்கிடா, இதை விட கோர புல்லு எங்கடா கிடைக்க வாய் கட்டுறது? என்னங்கடா நீங்கள் உங்களை புரிஞ்சுக்கிறவே புள்ளியாடா. நல்ல புல்லு கிடச்சிருக்காடா. நம்ம கடைசியில் பார்க்கும்போது அரிசி கொள்ளை எப்படி சின்னதாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் இந்த இடத்துல எப்படி இருக்கு. ஆகா நல்லா கடிக்கிற லெவலில் இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. ஆனால் ஆடு மாடு யாரும் மேயலைங்க, நம்ம தான் வந்திருக்கோம். ஏன்னா அந்த வயக்காடெல்லாம் இப்போதைக்கு மாடு கட்டிருக்கா வச்சுருக்காங்க நினைக்கிறேன். ஆஹா இருந்தாலும் நம்ம இந்த பக்கம் மேய்ச்சாலும் மேய்ப்போம். உள்ளே இறக்கிட்டாங்க இறக்கிட்டாங்க. வீட்டை கட்டுப்படுத்த முடியுமா? இருந்தாலும் தான் அந்த ஒரு குண்டுகளை மடக்கி விடுவோம். அங்கிட்ட ஏதாவது சத்தம் போட்டாங்கன்னா நம்ம அப்படியே திருப்பி அந்த பக்கம் போயிடுவோம், அவ்வளோதான். பா செம்ம புல்லு கிடக்குங்க, புல்லு அரிசி உடையாது கிடக்கு. ஆனால் யாரும் விடலை. அப்படியே பார்ப்போம், இங்கிட்டு தான் போகிறாங்க வடக்க. பாருங்க கையால் ஒரு தடம் படலைங்க. ஆடு மாடு தடம் எதுவுமே இல்லை, அப்படியே வளர்ந்துருக்கு. எனக்கு தெரிஞ்சு நம்ம தான் விடுறோம்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளேயே மடங்கி நிலுங்க மேய்டா. எங்கெங்கடா போய் ஏன்டா வம்புழுக்கிறீங்க? இங்கிட்டு உங்களுக்கு தெரியாத தூரத்தில் நடவு நாற்று நட்டுக்கு இருக்காங்க, நெல் நாற்று. இங்கிட்டு ஒரு பக்கம் நட்டுக்கு இருக்காங்க, இங்கிட்டு ஒரு பக்கம் தான் மோட்ரு தெரியுதா? நம்ம இன்னும் மேய்க்க பண்ண முடியல. அங்கிட்டு நடவு ஸ்டார்ட் ஆகிருக்கு, எல்லாம் நட்டுக்கிட்டே இருக்காங்க வரிசையாக. எங்கேயுமே வந்து மேயலைங்க. கம்மா கூட அங்கே வந்தாங்க தலையை வலிச்சு பேசாமல் இந்த ரெண்டு குண்டில் அப்படியே மடைக்க பேசாமல் நின்ட்டாங்க. நீலாம் மேய்டா, பால் சத்துரா, அவங்க அம்மாட்ட பால் இல்லை, நீலாம் மேய்ஞ்சதில் அரிசி கூட சரியான பால் சத்துங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. இதில் பால் சத்து இருக்கும். இன்னும் வளர்ந்தா நல்லா பால் சத்து வரும். இது இளஞ்செடி இருந்தாலும் மேயி நல்லா சின்ன குட்டிக்கெல்லாம் மேய்ஞ்சினா, தாயாடுகள்லாம் மேய்ஞ்சினா பால் கொஞ்சம் ஊறும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிளைமேட்டை மாற்றி விட்டுருச்சுங்க. மோடம் போட்டுருச்சுங்க. மேப்பில் காட்ட மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக 12 மணிக்கு மேலே அப்படியே கொஞ்சம் இப்போ புகை மூட்டமாக வரப்போகுது. நல்லா சாரை கட்டிருச்சு. சாயந்தரம் எனக்கு தெரிஞ்சு எத்தனை மணிக்கு போல் சாரை பிடிக்குன்னு தெரியல. அதுக்குள்ளே வகுத்த நப்பணும் பசங்களை. இதிலே மேய்கிறாங்க. இது வரைக்கும் தோட்டத்துக்காரங்க யாரும் வரல. வந்தாங்கன்னா பிரச்சனை தான். சொன்னால் நம்ப மாட்டேங்க. இதுலேருந்து அப்படியே புல் எல்லாமே மாடு தான் வச்சுருப்பாங்க. ஆனால் மாடு அதிகமாக இல்லை, 2-3 மாடு தான் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக வளர விட்ருவாங்க. தான் இந்த இதுலேருந்து தரையிலேருந்து வளர விட்ருவாங்க. மீதியெல்லாம் பாருங்கள், போன வருஷம் பார்த்துருப்பீங்க, இது வரைக்கும் அப்படியே சாஞ்சு பட்டு போய் கடந்துச்சு. எந்த ஆடு மாடும் மேய விடலை. கடைசியில் தீயை தான் பொறுத்து விட்டாங்க, கருகி போச்சு. அது வெட்டியாக போகும். அது வரைக்கும் ஆனால் மேய்ச்சிருவாங்க. இதெல்லாம் இந்த பக்கம் நட்டு இந்த போஸ்ட் மரக்கெல்லாம் அப்படியே கிடக்கும். கடைசி வரைக்கும் இப்படியே பட்டு போய் எந்த ஆடு மாடு மேயாமல் தீ தான் பிடிப்பாங்க பாருங்கள். மாசி பொங்கலாம் பட்டு போய் கிடக்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்புட்டு கிடக்கும். இங்கிட்டு பாருங்கள், இங்கிட்டு ஒரு நாய் வருதுங்க. இது இந்த ஏரியா நாய்ங்க. இங்கிட்டு இருந்து அந்த தூரத்தில் அங்கிட்டு ஊர்லேருந்து வருதுங்க. புதுசாக இருக்குது. அங்கிட்டு இருந்து குலைச்சிக்கிட்டே இருந்துச்சு. அப்படியே ஏதோ ஒரு தேடிக்கிட்டு வந்துச்சு விரட்டிக்கிட்டு. கடைசியில் பார்த்தா இப்போ இங்கிட்டு பம்மிக்கிட்டு வருது. இது நேரம் எங்கே போகுது தெரியுமா? அந்த தூரத்தில் அன்றைக்கி ஒரு ஆடு நம்ம புது விருந்தாளின்னு சொன்னோன்னா இந்த ஆட்டுலேருந்து ஒருத்தவங்க கிடா விரட்ட வந்தாங்களே, அந்த ஆடுக்கு தான் நேராக பார்த்து போகுது. இங்கேருந்து பாருங்க எவ்வளோ விவரமாக போகுது. எல்லாம் எல்லாமே தெருநாய் தாங்க. உஷாராக நான் அவங்க ஆள் இருக்காங்க பக்கத்துலேயே.
இருந்தாலும் இங்கிருந்து சவுண்டு விட்டுறணும். இவங்க எவனாவது நிமிர்ந்து பார்க்குறாங்களா பக்கத்தில் நாய் வருதுன்ட்டு, இதான் வெள்ளாடு மேயிற ஆபத்தில் இருப்பாங்க பசியில் அப்படின்னு அருக்குன்னு வந்துருந்தா அப்படி காலை கரெக்டாக பிடிச்சி பிடுங்க, அவ்வளோதான், அவ ஓட முடியாமல் போயிடும். இந்த மாதிரி வெட்ட வழினா கூட நம்ம பார்த்துக்கலாம், முள்ளுக்குள்ளேருந்தா பார்க்க முடியாது, ரொம்ப கஷ்டம்தான். இந்த நேராக போகுதா, ஒய் ஒய் எங்கெங்கே வர அதான் பார்க்குறா, ஸ்கைபால் பார்க்குறா. என்னடா அது அத்தை நரியாண்டே இதே கலரில் இருக்கும், ஆனால் வால் சுருட்டு இருக்காது, நரிக்கு கொஞ்சம் நீளமாக இருக்கும். இது நாய்க்கு வால் இப்படி தான் இருக்கும். அக்கா பாருங்க, நான் இதை வரைக்கும் இத்தனை இதை பார்க்கல பாருங்க, சின்னதாக இருந்துச்சு பாருங்க, என் பூட்டு பூ பூத்து வளர்ந்துச்சு பார்த்தீங்களா. இதாங்க நேற்று நான் சொன்னேன்னா அந்த அமெரிக்கா செடி இந்த ஒரு குண்டில் மட்டும்தான் இருக்குது. இது எவனாவது நேற்று திண்டாங்க, நீங்கள் ஒரு தொட்டு பார்க்குறாங்களா? நண்பர்களே, இந்த பூச்செடி வந்து நேற்று தவறாக சொல்லிவிட்டேன், தவறுக்கு மன்னிக்கும். என்னடா வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ்காரங்க வந்து போடல, நம்ம அந்த அமெரிக்காரங்க அந்த வெள்ளைக்காரங்க போட்டு விட்டாங்க. என்னன்னா அது ஒன்றும் இல்லை. அது என்னென்னா நேரு பிரதமராக இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் ரொம்ப பஞ்சம், கடுமையான பஞ்சம் இருந்துச்சு. நீங்கள் உங்கள் அம்மா அப்பா யார்ட்டையும் கேட்டு பார்த்தா சொல்லுவாங்க பஞ்சம். அப்போ நான் அமெரிக்காலேருந்து இப்போ கோதுமையை கொண்டு வந்து கப்பல்லேருந்து கொண்டு வந்து நம்ம கொடுத்தாங்க. அதில் அந்த விதையை சேர்த்து அறுவடை பண்ணி சேர்த்து அதில் தெள்ளி விட்டாங்க உள்ளே. அதில் தான் வந்து பரவுனதான் அமெரிக்காரங்க பரவிட்டது. சதி செயல் பண்ணாங்களா இல்லை யதார்த்தமாக தான் தெரியல, பரவி பரவி இன்றைக்கி இந்த அளவுக்கு இதாக போச்சு. இது பரவச்சா மோசம்டாங்க. நீங்கள் யூடியூப்பில் இது வீடியோ இதை பேர் போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னு சரி நினைக்கிறேன், போட்டால் உங்களுக்கே தெரியும். அதுக்கு லிஸ்ட்டு அப்படியே இது வரலாறு, இதுக்குன்னு ஒரு வரலாறே இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த குண்டுக்குள்ளே தான் மட்டும் இருக்குது. ஆனால் மற்ற இடத்துல பரவாமல் இருக்குது. பரவாயில்ல, உழுதுனால தெரில, பரவி வருது. ஆனால் பரவி வரவங்களே ஆடு மாடுக்கிட்டு டெய்லி மேயிறதுனால அந்த கொலையை சிக்க வைக்கல. அந்த கடி கட்டிக்கிறாங்களா, கரிச்சு கரிச்சுட்டு ரொம்ப ஆடு மாடு திங்கவும் கூடாதுன்றாங்க. ஆனால் ஆடு வந்து டெய்லி இதே கொலை திண்டாதான் பிரச்சனை. அதனால் இதில் ஒரு கடி, இதில் ஒரு கடி, அதில் ஒரு கடி அடிக்கும்போது ஆடுகளுக்கு தாங்கிக்கிறது. இது வரைக்கும் எந்த நோய் நொடி வந்தது கிடையாது. இதே கொலையை டெய்லி கொடுத்த ஒரு மாதம் கண்டிப்பாக ஆடு வந்து நோய் வந்துருன்றாங்க. அந்த அளவுக்கு மோசமான செடியாது. அதனால் நேற்று தப்பாக சொல்லிவிட்டேன். அதனால் தவறைக்கு மன்னிக்கும், தவறை தீர்த்துக் கொள்கிறேன். நேற்றாக என் மேட்டுக்குள்ளே நல்லா ஃபுல்லாக நல்லா இருக்கும் அந்த குளக்கம்புக்குள்ளே எல்லா ஒரு கரிச்சு கரிச்சு கடிக்கிறாங்க. பார்த்து கடிக்கிறா. முத்தழகு பார்த்தீங்களா, மேலே ஏறி இந்த ரெண்டு குட்டிகளை முட்டி முட்டி பெரிய பார்க்குறா. முத்தழகு என்ன வயிறு ஃபுல்லாயிடுச்சா? அதான் நான் பார்த்தேன், கொஞ்சம் வயிறு முனி வயிறு நிறைஞ்சோன்னே வேலையை கட்டிடுவீங்க. கரடி மகளே என்ன வெயிரியா? அத்தே வாயை பாரு, அவர் நல்லா இவளுக்கு ஏற்ற புல்லுங்க. இந்த மாதிரி லேசாக இருக்கும், பல் வளராமல் இதாக இருக்குமா, அதனால் அது கடிக்க தோதாக இருக்கும். கடிச்சுக்கிட்டா வகுத்து நெப்பு. ஆனால் கழிய மாட்டா, பூச்சி மருந்து போட்டாச்சு, கழியில இது வரைக்கும் பரவாயில்ல எங்கிட்ட. என்ன மேடம் கருவாச்சே அத்தே மேய்ச்சி களைச்சி போயிட்டீங்களா? சரி ஆத்தா ரொம்ப அப்படியே திண்டவொடனே மயக்கம் வந்துருச்சு பயிலிங்க. ஆறு ஒருத்தி தெக்க ஒன்று வடக்கணும் ஊரில் நல்லா உருட்டு கொடு அப்படி தேய். அவ்வளோதானா ரோஸே? நீ இளந்தாரி புள்ள, அதுக்குள்ளே வவுறு நிறைச்சடா. மொசக்குட்டி மூக்காய் ராக்காயே வாங்க ஓடியா அங்கிட்டு போய் அப்படியே கிழக்க திரும்புவோம். அத்தே அத்தே இந்த ரெண்டு பேர்த்து பகுமானமா திருசாவும் பண்ண போகிறா. அத்தே ஆக்கியா பாரு பணமரம் என்ன சின்ன பிள்ளையா? ஆ சின்ன பிள்ளை கணக்கில் நடக்கிருக்க. ரெண்டு பிள்ளை ஆகி வா எவ்வளோ பெரிய ஆளாகி போயிட்டு அவ கூட வம்புழுத்துக்கு இருக்கா. அவர் இங்கிட்டு போகிறா அங்கிட்டு போகிறா தெரியாதா. அதெல்லாம் வயிறு நிறைஞ்சிச்சு பச்சை மீதில், அதனால் அந்த கொழுப்பு வேற ஒன்றும் இல்லை. இங்கே ஒரு சண்டையை பார்க்க பெரிய சண்டை ஓடிக்கிருக்கு. என்னங்கடா உங்க ரெண்டு பேர்த்துக்கு வாக்கியா தகராறு? தெரியாத்தா பாரு, ஒன்றுக்கு ஒன்று மோதிக்கிட்டாங்க. பெரிய பகையாளி மாதிரி பரம்பரை சண்டை கணக்காக போகுது. ஆடா அக்கா பாரு, ஆடை மோதி பாம்புடாண்டு. பூச்சி மகன் இவன், ஸ்கைபால் மகன். என்ன என்ன அப்படி சண்டை பாரு, உனக்கு ஒன்று முடி தள்ளிக்கிறீங்களாடா? என்னங்கடா அப்படி என்ன வாக்கியா தகராறு? அத்தே இவரு காட்சிலாம் மாதிரி முடியல அங்கே ஒரு தூக்கி இருக்குது. அத்தே இவருக்கு வைக்க பாரு. ஏய் விட்றா கைப்பால் மகனே, அது ஒன்றை கூட முட்டி தள்ளி விட்டுருவான்டா, பார்த்துக்கடா. அத்தே ஏத்தா ஆஜே வாடா மோதி பாம்புடா வாடா, யார் ஆம்பளைன்னு பார்த்துருடா. அத்தி முட்டிட்டான். விட்றா விட்றா விட்றா, சின்ன பையன்டா, அவனை பொழைச்ச வந்து பாடு பெரும்பாடு. நீ வாடா வாடா, என்னடா நீ கஷ்டப்பட்டு வந்தது பெரும்பாடு. முட்டிட்டானா வாடா கோச்சேன், என்ன கோச்சமான இவனை கோச்சன் தம்பி விட்றா, சண்டை விடக்கூடாதுடா சரியா? நேற்று நம்ம அக்னி யாத்தே எப்பே காப்பாற்றுங்கடா மாட்டிக்கிட்டுனான்றேன். என்ன கற்று கத்துற அக்னி? கத்துறா பய உள்ள அந்த கற்று கத்துறா. நல்ல முள் பக்கத்தினால என்கிட்ட கழட்டுச்சு. ரொம்ப உள்ளே போயிருச்சுன்னா கழட்டுறது ரொம்ப கஷ்டம். என்கிட்ட பயவில் அந்த அளவுக்கு சிக்கி வச்சிருக்காங்க. ஒரு தடவை நம்ம கரையில் நம்ம ஜூலியம்மா மூலியம்மா அவள் ஒரு தடவை உள்ளே விழுந்து, அவள் கருவாச்சி ஒரு தடவை முள்ளை மாட்டி கிடந்தா. அந்த வீடியோலாம் பழைய வீடெலாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கொடி கொடின்னு கேட்டிங்களா, கொடி நல்லா கிடக்கு இந்த ஏரியா ஃபுல்லாக. அது வரைக்கும் நல்லா கிடக்குங்க கொடி. இந்த முள்ளுலலாம் படந்துருச்சு. மழை பெஞ்சோடனே அப்படியே நல்லா குளிர்ச்சி ஆயிடுச்சு. வறுக்குதுற ஓட்டத்தை பாரு. இன்னும் வரணுமாடா பெரிய ஜீவராசியில் வரட்டும். என்ன பண்ணுங்க நெத்திப்பட்டு உங்களுக்கு இப்போ தாங்க அந்த எருக்களம்பாலை தொட்டு வைக்கணும். அங்கே தொட்டு வைக்கலான்டா பையவில் ஓடி போச்சு. நல்ல புதருக்குள்ளே வந்து நிப்பாட்டி வச்சிருக்கேன். இன்னும் வேண்டதை கடிக்கிட்டு தித்தி பூ கடிச்சு எதை கடிச்சாலும் சரி, இன்னும் வயிறு நிறைச்சிருச்சு. உள்ளே ஊர்னிக்குள்ளே வந்து நிப்பாட்டிருக்கேன். என்ன பண்ணுங்கடா. ஆனால் உஷாரா கூட்டத்தை விட்டு விட்டுறாங்கடா. எல்லாம் இதுக்குள்ளே தான் இருக்காங்க. முத்தலுக்கு எங்கே போன முத்தலுக்கு? ஏய் அத்தை எப்படி இந்த விதத்தில் ஒரு ஆறு பேர் வரி பெருமானே நான் தான்டா. இன்னைக்கு சண்டேனால கம்மாக்குள்ளே ஒரு ஈக்காக்கா கூட காணோம். காலையில் நம்ம பார்த்தோம்ல அந்த கம்மாக்குள்ளே உள்ளே வரும்போது அந்த இடத்துல 4 மாடு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்த பக்கம் செம்பரி ஆடை காணோம், கிடமாடை காணோம். எல்லாரும் இன்னைக்கு சண்டேனால லேட்டாக விட்டாங்களோ இல்லை எல்லாரும் அந்த பக்கம் வடக்கம் போயிட்டாங்களா, நம்ம கிட்ட வந்துட்டோமா தெரில. ஆனால் ஒரு ஆளை கூட காணோம். நம்ம தான் இங்கிட்டு சுற்றுறோம். நம்ம பசங்க தான் இங்கிட்டு இங்கிட்டு கத்திக்கிருக்காங்க. எங்கடா இருக்கா பண்ண மரத்து மகனே, எங்கடா அவனாங்கடா? ரெண்டு பேர் வாங்கடா, ரெண்டு பங்காளி வரணும்டா. வரேன் பாரு, இருக்கேன் பாரு, வாடா நெத்து வா. இங்கே ரெண்டு தான் கூப்பிட்டேன். பனை மரம் ஒன்று நான் கூப்பிடவே லிஸ்ட்டில் சேர்க்கவே இல்லை. ரெடியாக கீழே போடுறா. இந்த வந்துட்டாங்கிற நான் நெத்தி போட்டு வந்துட்டான். எத்தனை வத்துக்கிறா கொடுக்க ஒரு நெத்தை நீ ஊறவே கூட்டு போறியாடா. இந்த கீழே விழுதுடா, கீழே விழுதுடா, இருடா. இந்த வருக்கறா எங்கடா இருக்குது, நீ நல்லா வருவடா. இந்த இருக்கறா எடுத்தேன் பாரு, இவனுக்கு தான் கொடுத்துட்டேன். தின்றா நல்லா கரிச்சு உள்ளே கிடக்கு ஒரு நிறையா கிடக்கு. ஒரு நண்பர் வேறு கமெண்ட்டில் கேட்டிருந்தாரு, ப்ரோ மழைக்கு இந்த குட்டிகளுக்கு எல்லாத்தையும் அந்த கொசு வலை ரெடி பண்ணிங்களான்னு. இன்னும் நான் ரெடி பண்ணலை நண்பா. குட்டிகளுக்கு தான், சின்ன குட்டிகளுக்கு தான் ரெடி பண்ணணும் வேறு. ஆடுகளுக்கு தான் இது அந்த அளவுக்கு ரெடி பண்ணலை வேறு. கண்டிப்பாக ரெடி ஆகணும். ஏன்னா மழை சாரல் மழை தான் ரொம்ப மோசமானது. பனி வாடை காத்திருக்கா. சீக்கிரம் நான் அதையும் செய்ய வேண்டும். இன்னதுக்கு திருப்பி மறுபடியும் எங்கே வயக்காடு போகிறீங்களா, மேற்க திரும்புறீங்க? இதுவே நல்லா பச்சை கிடக்காங்க. அந்த கிராயை கடிச்சே இன்னும் ஒரு மணி நேரம் ஓட்டிருக்க. நேற்று மாதிரியே இன்றைக்கி நல்லா இருட்டாயிருச்சுங்க. நல்லா இருட்டிருச்சு. மணி 4 மணிக்கிட்ட தான் ஆகுது. ஃபுல்லாமே அப்படியே பொத்த ஆரம்பிச்சு, சாரை கட்ட ஆரம்பிச்சிருச்சு.
கண்ணு இருட்டானே கண்ணு தெரியாது நம்ம பசங்களுக்கு வேறு. ஆகா இருட்டாயிடுச்சு, இதுக்கு மேலே எதுக்கு மேய்ஞ்சிக்கிட்டு வாங்க நாளைக்கு போவோம், நாளைக்கு வந்து மேய்ஞ்சிக்கிட்டு கிளம்பிடுவாங்க. மணி கரெக்டாக 4 மணி தான் ஆகுது. இன்னும் 1 மணி நேரம் தாக்கு பிடிக்கணும் பார்க்குறேன். நிற்க மாட்டாங்க அவ்வளோ. அந்த அளவுக்கு சாரை கட்டிடுச்சுங்க. இப்போ லைட்டாக மழை கோணம் தெரியுது, நைட்டு சாரல் விழுகும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அந்த நாய்களும் பன்னிகளும் அந்த ஏரியாவுக்கு எதுவுமே இல்லைங்க. அந்த பன்னிக்கு ஆயுஸ் கட்டி நினைக்கிறேன். தப்பிச்சிச்சு எப்படியும் அந்த திட்டுக்குள்ளே வந்து ஒளிஞ்சிக்கிச்சு. உள்ளே வந்தால் சீமக்கருவில் வந்து வந்துச்சுனாலே அதோட ஏரியா தான், பன்னி ஏரியா தான், எங்கேயும் தொட முடியாது. அந்த வெட்ட வெளியில நாயோட ஏரியா எங்கிட்ட தப்பிச்சிருச்சு. அதனால் அந்த நாய் எனக்கு தெரிஞ்சு அதை டார்கெட்டை மிஸ் பண்ணிட்டு அடுத்து யாரை பிடிக்கும், ஆக ஆட்டுக்குட்டி தான் வழக்கமான அங்கே தான் விடும். அதனால் உஷார் அங்கே தான் இருக்கணும். அதனால் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் போட்டு லைக் தட்டிட்டு இருக்கேன். இதே நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கவா. நான் சுப்புத்தாய் பார்க்குறேன். என்னடா யாரு கூட்டுறா பேசுறியா நம்ம பையன், இப்போ பார்த்தாலும் நம்ம வாத்தியார் யாரு கூடயும் பேசிக்கிட்டே இருக்கேன் நான் பார்க்குறேன். சரி டாடா பாவா, see you tata பா நண்பர்களே. அப்படியா சுப்புத்தாய் போ ஓடியா.